கன்னி.
சனி பகவான் ஏழாம் பாவத்தில் வருகிறார். ஏழாம் பாவத்தில் வரும் பொழுது சனி பகவானின் முதல் பார்வை ராசிக்கு, அதுக்கப்புறம் சுகத்துக்கும் இருக்கின்றது, ஒன்பதாவது பாவத்துக்கும் இருக்கின்றது. நம்முடைய வேலையில் சிறிய சிறிய தடங்கல்கள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஏனென்றால் கேந்திரத்தில் சனி வரும் பொழுது கண்டகம் போல் வேலை செய்யும், அர்த்தாஷ்டம் போல் வேலை செய்யும். அது ஸ்லோ ஆக்கும் நம்ம வேலையை. அதனால் நீங்கள் ஸ்லோ ஆகிடுங்க. அலைச்சல் செய்யக்கூடாது. காலையில் டைமோட டைம் ஏந்திருக்கணும், டைமோட டைம் நம்ம வேலையை செய்யணும். ரொம்ப அலைச்சல் பண்ணால் நம்ம பெரிய பணக்காரனாக வந்துடலாம்னு நினச்சா நோய் வந்து சேரும். என்னது? நோய் வந்து சேரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு சுமாரான காலம், லாபமும் சுமாராக இருக்கும், நஷ்டம் இருக்காது. ஆனால் ஏழில் சனி வரும் பொழுது பெரிய மக்கள்கள் உடன் தொடர்புகள் உருவாகும். பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் பார்ப்பீங்க, நியூ சான்சஸ் எல்லாம் வரும். அலைச்சல் கொடுத்தாலும் இது ஒரு நல்லதே செய்யும், தவிர கெடுதலை செய்யாது. நீங்கள் அரசியலில் இருந்தால் பேர் புகழ் இருக்கு என்று சொல்லுவேன். நீங்கள் வேலைக்கு செல்ற ஆண் பெண் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கடுமையான காலம். ஆனால் promotion is ready for you அப்படின்னு சொல்லுவேன். தைரியமாக இருங்கள், ப்ரமோஷன் ரெடியாக இருக்குது.